நீங்கள் பார்க்குறது என்னென்னா google ads. நிறைய பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க google ads எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. ஸோ நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு Google Adsல வந்து என்னென்ன கேம்பெயின் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது கேம்பெயினுங்கிறது வந்து ஒவ்வொரு ஆட் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து செட் பண்ணுறதா கேம்பெயின். அந்த கேம்பெயினில் என்ன டைப் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். First search. சர்ச்சுங்கிறது நார்மலாக நம்ம கூகுளில் ஒரு விஷயம் தேடுவோம் இல்லைங்க. தேடும்போது நிறைய வெப்சைட் ஷோ ஆகும். அதில் ஏடின்னு வந்தும்போதுனா அது வந்து google ads, சரிங்களா? அது சர்ச் கேம்பெயின். ரெண்டாவது ஸ்மார்ட் கேம்பெயின் அப்படிங்கிறது என்னென்னா கூகுள் my business வச்சு உங்களோட ஆட் வந்து ரன் ஆகும். கூகுள் my பிஸ்னஸில் நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி காலாவோ இல்லை வந்து டைரக்ஷன் உங்கள் லொக்கேஷனை பேஸ் பண்ணியோ ரன் ஆச்சு அப்படின்னா அதுக்கு பேர் ஸ்மார்ட் கேம்பெயின். டிஸ்பிளே கேம்பெயின் அப்படிங்கிறது என்னென்னா நீங்கள் ஒரு வெப்சைட்டுக்கு போகும்போது ஒரு இமேஜ் ஷோ ஆகிட்டு இருக்கும் ஸ்பான்சர்டுன்ட்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு ஆப்பு க்ளோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய வருது அப்படின்னா அதுக்கு பேர் டிஸ்பிளே ஆட்ஸ். இதெல்லாமே கீவேர்ட்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். ஆனால் டிஃப்ரெண்ட் கான்செப்டில் ஒர்க் ஆகும். ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் மாறும். இது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. ஸோ நம்ம எல்லாம் ட்ரை பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கேம்பெயின் வந்து நல்லா ஒர்க் ஆகிருக்கு. இதோட பார்ட் டூ வீடியோ வந்து அடுத்த இதில் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும்.